Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. நம்ம சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தமிழ் இலக்கணம் அதுக்கான P D F work வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், நான் வந்து லாஸ்ட் வீக்கே வந்து இதை வந்து சொல்கிறேன் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். பட் ஆனால் ஒரு சில காரணத்தினால தள்ளி போயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எதனால் தள்ளி போச்சுங்கிறதையும் நான் அந்த வீடியோ எண்டில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஐஎன்எம் ஃபுல் வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க, அதோட டீட்டெயிலையும் நான் வீடியோட எண்டில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த தமிழ் இலக்கணம் இப்போ உங்களுக்கே தெரியும், டிஎன்பிஎஸ்சி இந்த எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து கட்டாய தமிழ் எக்ஸாம் வந்து இருக்குது. அதில் வந்து இலக்கணம் சிலபஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மாறப்போகிறது இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகின்ற ஜூன் மாதம் குரூப் ஃபோர் எக்ஸாம் வேறு வருது. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தது எல்லாமே உங்களோட தமிழ் இலக்கணம் அதுக்கான இது கொடுங்க, தமிழ் இலக்கணம் இலக்கியம் உங்களோட Notes வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னால் இப்போ வந்து இலக்கணம் ஒர்க்கு தான் வந்து முடிக்க முடிஞ்சிச்சு. இதுக்கே வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட டைம் ஆகிடுச்சு. இந்த தமிழ் இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிலபஸ் படி இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு டாப்பிக்குமே, அதாவது இந்த பொருத்துதல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆரம்பித்து பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், அப்புறம் வந்து பிழை திருத்தம், ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல், அப்புறம் வந்து அகர வரிசைன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய எதுகை மோனை ப அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழமொழி வரைக்குமே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னுடைய ஓன் Notes-ஐ வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு தலைப்புமே வந்து ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் இம்பார்ட்டன்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். சரிங்களா? போய் ஒரு டாபிக்னால் அதில் உட்கரு வரைக்குமே போய் எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த இருபத்தி ஒரு டாப்பிக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் Notes மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயம் வந்து படிக்க ஈஸியாக இருக்கும். அதே சமயம் எல்லாமே முக்கியமானது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்கனாலே போதும், உங்களால் தமிழ் இலக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க் எடுக்க முடியும். அதுக்கு வந்து நான் கேரண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெடி பண்ண எனக்கு வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே டைம் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப்க்கு என்ன ப்ரைஸ் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் மார்ச் மாதமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு போல் மாதிரி விட்டிருந்தேன். ஒரு நாலு ப்ரைஸ் கொடுத்து இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு நான் கொடுத்துருந்தேன். ஒரு இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, அப்புறம் வந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவான்னு சொல்லிட்டு ஒரு நாலு ப்ரைஸ் கொடுத்துருந்தேன். அதில் எல்லாருமே நீங்கள் சூஸ் பண்ணது தான் இரநூத்தம்பது ரூபா வந்து எங்களுக்கு ஓகேங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் இதுக்கு நான் வச்ச ப்ரைஸ், இந்த பிடிஎஃப்க்கு நான் வச்ச ப்ரைஸும் அதே தான். இதை நீங்கள் எப்படி பை பண்ணுறதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மொபைல் நம்பர் தரேன். அந்த மொபைல் நம்பர் தான் Gpay நம்பரும் கூட. அதே சமயம் உங்களுக்கு மெட்டீரியல் வரப்போகிறதும் அந்த WhatsApp நம்பரும் அந்த நம்பர் தான். சரிங்களா?
Eight nine seven three zero zero four eight nine five. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஜிபே ஜஸ்ட் நீங்கள் அமௌண்ட்டை வந்து ஜிபே பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து உடனே இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து சென்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எல்லா டாப்பிக்குமே இருக்குது. ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ஹேண்ட் ரைட்டிங் தான், அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் குயிக் ப்ராசஸாக பண்ண வசிக்கு என்கிட்ட சிஸ்டம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நம்ம ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த நியூஸ் வந்து தெரியும். என்கிட்ட சிஸ்டம் இல்லாத வசிக்கு என்னால் சிஸ்டமில் இது பண்ண முடியல. பட் டெஸ்ட் பேட்ச்லாம் லாஸ்ட் டைம் அப்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, அதனால் அந்த சிஸ்டத்தில் பண்ணேன். பட் ஆனால் என்கிட்ட இப்போ கரண்ட்டில் சிஸ்டம் இல்லை, அதனால் வந்து என்னோடய ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் தான் எழுதியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஏன் டிலே ஆணுச்சு, ஒரு ஒரு வாரம் இது ஏன் டிலே ஆணுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, லாஸ்ட் வீக் போல் எனக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நான் வழக்கம் போல் தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வரையில் ஒரு டூ வீலரில் வரையில் இன்னொரு டூ வீலர் வந்து மோதி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி ஆன ஆன வசிக்கு என்னால் இந்த ஒர்க்கை வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணுறதுல கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் ஒரு ஒன் வீக் இந்த இது தள்ளி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஐஎன்எம்மில் வந்து நிறைய பேர் ஃபுல் வீடியோ, அதாவது ஒரே வீடியோவில் டோட்டல் ஐஎன் ஐஎன்எம்மையும் வந்து கவர் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தீங்க. எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஒர்க்கும் கொஞ்சம் டிலே இருக்குது. அதை மோஸ்ட்லி வர சண்டே அதுக்குள்ளே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு வீடியோ, லாங் வீடியோ, ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் அந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒரு வீடியோவும் நான் சீக்கிரம் இது பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் வந்து பை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்கட்டும். வாங்கினா வந்து நிறைய பேர் வாங்குற வசிக்கு எனக்கும் ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், அதுக்கான மெட்டீரியல் நான் ரெடி பண்ணிவிட்டு நான் இது பண்ணுறேன். தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ரைஸ் அமௌண்ட் டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா தான். தமிழ் இலக்கணம் மட்டும்தான் இருக்கும். இருபத்தி ஒரு டாப்பிக்குமே ஆனால் இருக்கும், சரிங்களா? சிலபஸில் இருக்கக்கூடிய பொருத்துதல்லேருந்து பழமொழிகள் வரைக்கும் இருபத்தி ஒரு டாப்பிக்குமே வந்திருக்கும். டிஎன்பிஎஸ்சி சிலபஸை வச்சு தான் இது மேக் பண்ணது, சரிங்களா? ஸோ இது வந்து இதுதான் இதில் இருக்கக்கூடியது. ரொம்ப சிம்பிளாக வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ வந்து ஜஸ்ட் எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.